ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த வெள்ளம் வரும்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து மாநகர தந்தையாக இருக்கும்போது அவர் சொல்கிறார், அவர் பேசுகிறார், அந்த வருக்கும் நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா வலையொலியில் இருக்கும், ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் நான் கேட்டேங்கிற. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுங்க, அருமையாக நீர் வழிந்தோட நான் கட்டமைப்பை பண்ணிடுறேன். நான் பன்னெண்டாயிரம் கோடி ஒதுக்கிட்டு நீங்கள் மீதி என்ன பண்ணுறது, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இதில் போதுன்றீங்க அப்படின்னு. அதோட இவங்களும் துண்டிச்சிட்டாங்க, அவர் பேச விடலை. அவர் இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இருந்தால் போதும் தம்பி, அப்போ நாலாயிரம் கோடியில் எவ்வளவு பண்ணியிருக்க முடியும் சொல்லுங்கள்.
அதுவும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மறுபடியும் வந்து அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கோடி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதல்வர் இருந்தப்ப வந்து அந்த பணத்தை பெற்றுத் தரணும்னு சொல்லி சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து
சரி, நீங்கள் உங்கள் அப்பா மேயராக இருந்தபோது, அண்ணன் மாசு மேயராக இருந்தபோது நீங்கள் ஒதுக்குன நிதியெல்லாம் நான் பெற்று தரணும்னு நான் கேட்குறேன். பதில் என்ன வச்சுருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். பத்து ஆண்டுகளில் ஒரு சின்ன நகரம் தம்பி Chennai, இதை கோட் அப்படி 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 செதுக்கி இருக்க முடியாதா சொல்லுங்கள். ஒரு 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 ஆறு மாதம் அண்ணா நகர், ஒரு ஆறு மாதம் எம்ஜிஆர் நகர், ஒரு ஆறு மாதம் கே கே நகர், ஒரு ஆறு மாதம் வேளச்சேரி, ஒரு ஆறு மாதம் இது, இப்படி பிரித்து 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 நம்ம வேலை செஞ்சு என்ன பண்ணிக்க முடியும்? நான் மெட்ரோலாம் கேட்டேன்னா தம்பி, ஐயாயிரம் ஏக்கரில் எனக்கு ஏர்போர்ட் தாங்கன்னு யாராவது வீதியிலேருந்து கத்தணுமா தம்பி? எங்கள் சிப்கார்டு கொண்டாந்து வேலை வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு யாராவது நாங்கள் போராடினோமா தம்பி? போராடின எதையாவது காதில் வாங்கியிருக்கீங்களா? அறுபது ஆண்டுகள் ஆண்டு ஒரு அடிப்படை வசதி தானே தம்பி இதெல்லாம், ஒரு ரொம்ப அடிப்படை இதெல்லாம். ஒரு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடி இங்கே சேமிக்கப்படும் அப்படிங்கிறத கொண்டு வரல ஒரு அப்படின்னா நாட்டை மக்களை நேசிக்கிறவன்ட்டு அதிகாரம் இருந்தால் தானே தம்பி அது வரும். இல்லைன்னா பள்ளிக்கரணை ஏரியை குப்பை மேடாக்கலாம்னு ஒருத்தன் யோசிச்சிருக்கான், அவன் என்ன பண்ணான் நீங்கள் சொல்லுங்க தம்பி. குப்பையை போட்டு ஏரியை மூடுற எவனாவது ஒரு கூமுட்டை பத்திரிக்கையில் தம்பி? காலை கொடுக்குது. நான் அதை தினம் கடந்து போகிறதுனால ஒவ்வொரு நாளும் எனக்கு கோபமாக இருக்குது. சரி, ஒரு வேளை நம்மகிட்டே அதிகாரம் வந்து இது என்னடா செயல்? ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது தம்பி. நான்லாம் Chennai க்கு வரும்போது உலக நாட்டு பறவைகளெல்லாம் வந்து அப்படி வாழும் தம்பி அந்த இடத்துல. அங்கே வந்து சதுப்பு நில ஏரிகளில் வந்து இறால் வந்து அவ்வளவு சுவையாகவும் அவ்வளவு அழகாகவும் உருவாகும். அந்த இதை ஒரு குப்பை மேடா ஒருத்தனால பார்க்க முடிஞ்சிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, இப்போ இப்போ Chennai யில் வழிகிற மழை நீரை, வழிந்து ஓடுற மழை நீரை கொண்டு போய் சேமிக்க இடம் எங்கே இருக்குது? கடலை தவிர யாராவது சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். ஐயோ, கடலில் கொண்டு சேர்ப்பீங்க. அதை தவிர ஏதாவது கோயில் குளங்கள் இருந்தது, அதாவது ஓடி கொஞ்சம் நேரம் அந்த நீர் தேங்கினா தான் நிலத்தடி நீர் உயரும். நீங்கள் இப்போ ஒரு ஆள் உலாயில் எடுத்துக்கிடுவீங்க. கோயில் குளங்கள்ல இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு மீன் தொட்டி மாதிரி நடுவால் ஒரு சிமெண்ட்டில் போட்டு பூசி கட்டியிருக்கா இல்லையா?
கேட்டால் மண் அரிப்புன்னு. மண் அரிப்புனா மரமண்டை, அதுக்கு மரம் நடணும்டா கரையை சுற்றி. இந்த உலகத்தில் உங்களை மாதிரி அறிவாளிகளை வச்சுக்கிட்டு நாங்கள் வாழ்கிறது எப்படி கொடுமை பாருங்க. எங்கேயாவது அந்த நீரை கடலிருந்து எனக்கு என் கடல் தாய் எனக்கு கொடுக்குற அருங்கொடை மழை நீர், அவ சுத்திகரித்து சூரியன் என் தந்தை, இவன் கடல், ரெண்டு தாய் இவங்க புணர்ச்சியில தான் மேகம் உருவாகுது, அதில் தான் எனக்கு வந்து மழை நீர் வருது. அதை விட நீ தூய நீரை சுத்திகரித்து தந்துருவியா? அதை கடலில் அடுத்த நொடி விட்டுவிட்டு அப்புறம் ஐம்பதனாயிரம் கோடி செலவழிச்சு கடல் நீரை சுத்திகரித்து உனக்கு குடிநீர் தரேன் குடிநீர் என்றா டேய் உங்களை என்ன பண்ணுறது சொல்லு. ஐம்பதனாயிரம் கோடி ஆண்டு ஒன்று இருக்கு தம்பி. அந்த கடல் நீரை சுத்திகரிக்க நீ செலவழிக்கிற காசை இந்த நீரை தேக்கி, எங்கள் அப்பா சொல்கிறாங்க, டே மேலே தேங்கி இருக்க நீரை விவசாயத்தாண்டா மேனை பயன்படுத்தணும். நம்மால் வர சொல்கிறாங்க, அது மாசுபட்டுரும்டா. அந்த நீர் தே அப்படியே பூமிக்குள்ள இறங்கி இருக்கிறத மண்ணு தாண்டா ஆக சிறந்த நீர் வடிகட்டி அது தூய நீரை சேமித்து வச்சுருக்கோம்டா மகனே. அந்த நீரை ஆழ்குழாய் போடக்கூடாது, கிணற வெட்டி கிணற்று பாசனம் தான் எங்களுடைய கடைசி. ஆறு, ஏரி, கண்மாய், தாங்கல், ஏந்தல், இது குளம், குட்டை, கிணறு, இப்படிதான் எங்களுடைய பாசன முறை. அப்போ அந்த கிணறுல தான் பண்ணணும். அதை நீர் நீர் கண்கள் இருக்குல்ல, நீர்த்தாரைகள், அது அடைபடாது. ஆள் குழாய்னா நீ குழாயை போட்டு உறிஞ்சி உறிஞ்சிட்டு போயிடுவ. அது மாரில் பால் குடிக்கிறது, இது மாற அறுத்து ரத்தம் குடிக்கிறது, இந்த முறை. சரி தம்பி, நீங்கள் ஐநூறு அடிக்கு கீழே நீங்கள் ஆள் குழாயை போட்டு தண்ணி உறிஞ்சிறீங்க. இதில் எந்த மரமாவது ஐநூறு அடிக்கு வேற இறக்க முடியுமா தம்பி? இறக்க முடியுமா? சொல்லு. புல்லு, பூண்டு, செடி, மற்ற மரங்கள் ஐநூறு அடிக்கு வேற இருக்குமா? பனையை தவிர எதுவும் ஆழ போ வேறு இறக்க முடியாது. பனையே சாகுது அப்படின்னா அப்போ நீ உறிஞ்சிட்டேன்னு தானே அர்த்தம். இப்போ மற்ற உயிரினங்கள் எப்படி வாழும்? பைத்துக்கிறேன். ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டு, ஐயாயிரம் ஏக்கரில் ஏரின்னு சொல்லு, என் மக்கள் நிலத்தை தரமாட்டேன்னு சொன்னால் என்னை வந்து செருப்பால் அடி, அவன் தருவான். அது சும்மா ஏர்போர்ட்டு கட்டு, ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டு உழுகிறதுக்கு வேலையை பாரியா. ஏர்போர்ட்டு கட்டு, ஏர்போர்ட்டு கட்டு. இருக்கிற ஏர்போர்ட்டில் பறக்கிறதுக்கே ஃப்ளைட்டு கிடையாது. கேவலம் கேவலம், இதெல்லாம் மானங்கேடு. சமாதி கட்டுறேன், பேனா நட்டுறேன், அதை நொட்டுறேன், இதெல்லாம் வேலை. அது இதுக்கு ஒதுக்குற காசு அவ்வளோ. என்ன உலகத்தில் எவருக்கும் இல்லாத நூற்றாண்டு வந்துருச்சு. நூற்றாண்டுக்கு ஒரு காரு, அது என்னடா போகிறது? என்ன ஃபோர்? இல்லை ஃபோர்னு ஒரு விளையாட்டு போட்டு வைக்கிறாரு அவரு.
Formula
Formula four formula four formula four.
formula Formula four நாற்பத்தி ரெண்டு கோடி.
ஆமா.
சொல்ல சொல்றத சொல்லிக்கிறதா தம்பி. இது ஒன்று நம்ம பைத்தியமா இருக்கணும், இல்லை அவங்க பைத்தியமா இருக்கணும். ரெண்டுல ஏதோ ஒன்று நடந்துருச்சு. அதனால இதை இதை பேசி பயன் இல்லை. ஒரு நாள் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க, ஓ இப்படிலாம் செஞ்சிருக்க முடியும் இருக்கடா அந்த நாட்டை அப்படின்னு காட்டுறேன்னா என்ன?
அன்னைக்கு Chennai யில பாத்தீங்கன்னா, நான் ஆக்கப்பூர்வமா பேசுறேன், அன்னைக்கு Chennai யில இருந்த ஜனத்தொகை என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜனத்தொகை என்ன? அன்னைக்கு பாத்தீங்கன்னா இருந்த கட்டடம் எண்ப அதாவது பதினஞ்சு சதவீதம் தான் கட்டடம், இருபத்தஞ்சு சதவீதம் தான் கான்கிரீட் பிளேசஸ் கட்டடம், மீதி எழுபத்தஞ்சு சதவீதம் மண் தரை இடங்கள் இருந்தது. நிலத்தடி நீர் கிடைக்கும் அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு பதினஞ்சு சதவீதம் தான் மண் இருக்கு, நிலம் இருக்கு, மீதி எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் சிட்டி ஃபுல்லா வீடு, கான்கிரீட் கட்டடம், எங்க பார்த்தாலும் சிமெண்ட் தர. தண்ணி எங்கெங்க ஓடும்? வருஷா வருஷம் மழை பொழியுது. மழை மழை பொழியும் போது அந்த வெள்ளம் எங்கே ஓடும்? நமக்கு மழை பெஞ்சா நம்ம ஓடுறோம்ல, நம்ம ஓடுறதுக்கு இடம் தேடுறோம்ல, வெள்ளம் ஓடுறதுக்கு இடம் தேடுது. எதை அதுக்கு என்ன இடம் இருக்குது? ஒன்லி ஏரி, ஒன்லி குளம். ஏரிய காணோம், குளத்தை காணோம். வெள்ளம் எங்க போகும்? சாலையில நிக்குது, ரோடுல நிக்குது. ஏன் இந்த நிலைமை? அன்னைக்கு இருந்த ஜனத்தொகை என்ன, இன்னைக்கு இருந்த ஜனத்தொகை என்ன? வெள்ளைக்காரன் காலத்துல இது வந்து ஒரு சாதாரண இந்த பெருநகரத்தை, மாநகரத்தை, தலைநகரத்தை உருவாக்க மெட்ராஸா இருந்தப்ப இந்த Chennai மாநகரத்துக்கு மொத்தமா மூணு ஆறு, கொசத்தலை ஆறு ஒண்ணு, இன்னொன்னு கூவம் ஆறு ஒண்ணு, ரெண்டாவது மூணாவது ஆறு அடை ஆறு, இதுக்கு பிறகு அங்க போய் முட்டைக்காடுல சேரக்கூடிய நாலாவது இடம் அங்க பேக் வாட்டர். இந்த நாலு தளத்தையும் இணைப்பதற்கு வெள்ளைக்காரன் போட்டு வச்சது தாங்க பக்கிங்காம் கால்வாய். அந்த பக்கிங்காம் கால்வாய் கால்வாயை போய் இணைக்கணும். அதை இணைச்சாதான் தண்ணி போய் கடல்ல கலக்கும். பக்கிங்காம் கால்வாயில போய் போய் பாருங்க, ஃபுல்லா குப்பை தொட்டியா குப்பை மேடா உருவாக்கி வச்சா எப்படி தண்ணி ஓடுங்க? நான் எம்எல்ஏ இருந்தப்ப அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். இப்பவும் சொல்றேன், இந்த மக்கள் கஷ்டப்படும் போது என் மனசு தாங்கல, மனசு கேட்கல. ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்து அரசாங்கத்துக்கும் அதிகாரிகளுக்கும் போய் சேர வேண்டும். அரசு அதிகாரிகளையோ இல்லை அதிகார வர்க்கத்தையோ ஆளுங்கட்சியோ நம்ம குறை சொல்வதில் மட்டும் புண்ணியம் கிடையாது. என்ன செய்ய முடியும்? இந்த பக்கிங்காம் கால்வாயில போய் இப்ப புதுசா வந்த வேளச்சேரி அங்கெல்லாம் வீடு இருந்ததா? ஏரி இருந்த ஏரியா மெட்ராஸ்ல இருநூறு ஏரி இன்னைக்கு எங்க போச்சு? ஜனத்தொகை கொடைக்க கிடக்கிறது ஏரி. இன்னைக்கு Chennai Chennai யை ஆக்கி விட்டார்கள். Chennai இப்படி கிடக்க ஆகிவிட்டது, இப்படி மாறி வானம் பொழிகிறது மும்மாறி, காணவில்லை ஏரி. ஜனத்தொகை கிடக்கிறது ஏரி. ஏரி இல்லாம குளம் இல்லாம எப்படிங்க மழை போகும்? ஒரு கிராமத்துல ஏரிய துத்தாக விடுவாங்களா? ஒரு கிரா நகரத்துல ஏரிய துத்தா விடுவாங்களா? அந்த மக்கள் போராடிடுவாங்க. நம்ம Chennai யில யாருக்கும் சொந்த ஊர் கிடையாது, எங்க இருந்தோ வெளியில இருந்து வரும். ஏரி இருந்தா என்ன, குளம் இருந்தா என்ன, குட்டை இருந்தா என்ன, நீர்நிலை இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன?
பாவங்க மக்கள் எங்க இருந்தோ வெளியூர்ல இருந்து வராங்க, வந்து அவங்க எங்க போய் வாழ்வாங்க, அவர்களுக்கு என்ன தெரியுங்க? இந்த மழையில இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இந்த மக்களுக்கு யார் உதவி? அவங்க யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அவங்களுக்கு எப்படி விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த முடியும்? ஆனா ஒண்ணு இல்லைங்க, இவ்வளவு இவ்வளவு இல்லாம ஏது ஒரே ஒரு கருத்தை பதிவு பண்றேன். மன்னர் ஆட்சியில ராஜராஜ மறைந்து விட்ட ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், ராஜேந்திர சோழனாக இருக்கட்டும், பராந்தக சோழனாக இருக்கட்டும், மன்னர் காலத்தில் உருவாக்கப்பட்டது ஏரி. மன்னர் ஆட்சியிலே உருவாக்கி வைத்தோம் ஏரி. ஏன் மக்கள் ஆட்சியிலே உருவாக்கவில்லை ஏரி? எங்க போனுச்சு ஏரி? ஏரி ஏரி இருக்க வேணாம், இருந்த ஏரியை காணும். புதுசா ஏரி உருவாக்க வேண்டும். இந்த கருத்தை இங்க நான் கோரிக்கை வைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நான் முன்னால் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஒரு விஷயத்தை சொல்றேன். நான் பல நாடுகளை சுற்றி வந்தவன் என்ற முறையில் இந்தியாவின் பல மாநிலங்களை சுற்றி வந்திருக்கிறேன். டெல்லி இருந்ததுங்க, பழைய டெல்லி. அங்க உருவாகி இருக்கிறது புது டெல்லி, அதுக்கு பேர் நியூ டெல்லின்றாங்க. அங்க நியூ டெல்லி உருவாகிறது. பாம்பேல நியூ பாம்பே உருவாகி இருக்கிறது. ஹைதராபாத்திலே இன்றைக்கு தலைநகராக இருக்கக்கூடிய, தெலுங்கானாவின் தலைநகராக இருக்கக்கூடிய ஹைதராபாத் ஹைடெக் சிட்டி, அங்க பழைய சிட்டி இருந்தாலும் புது சிட்டி அங்கே நகரம் உருவாக்கப்பட்டது. Chennai க்கு மட்டும் ஏங்க புதுசா தலைநகரம் உருவாக்கப்படல? ஏன் நியூ Chennai உருவாக்கப்படல? நியூ Chennai உருவாக்கப்படாவிட்டால் எப்படி இந்த கூட்டம் தாங்கும்? எப்படி இந்த ஜனத்தொகையை இந்த இடம் தாங்கும்? எப்படி இந்த ரோடு தாங்கும்? எப்படி இந்த கெப்பாசிட்டியை இந்த Chennai மாநகரம் தாங்கும்? மாநகரத்தில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ வாட்டர், அந்த நீர், அதாவது குடி குடிநீர் வடிகால் வாரியமாக இருக்கட்டும், எப்படிங்க இந்த தண்ணி போய் வடிஞ்சு கடலுக்கு போவோம்? பக்கிங்காம் கால்வாயில அதை கொண்டு போய் வேளச்சேரியிலேருந்து, அந்த மடிப்பாக்கத்திலேருந்து, பள்ளிக்கரணையிலேருந்து அந்த ஏரியாலாம் தண்ணியை கொண்டு போய் கரெக்டா பக்கிங் கால்வாயை பக்கிங்காம் கால்வாயை இணைக்க வேண்டும். நாலே நாலு இடத்துல தான் இணையுது. கொசத்தலை கிட்ட இணையுது, கூவத்துக்கிட்ட நேப்பியர் நேப்பியார் பாலத்துக்கிட்ட இணையுது, அடுத்தது அடையாறு கிட்ட இருந்து இணைக்கப்படுகிறது, அடுத்தது முட்டக்காடில் இணைக்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய ஜனத்தொகை உள்ள சிட்டி பெருத்து விட்ட இந்த சிட்டிக்கு நாலே நாலு இடத்திலே இந்த பக்கிங்காம் காலையில கால்வாயிலே இணைக்கப்பட்டால் போதுமா? போதாது. புதிய திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, மழைக்காலம் வந்தால் அரசு மட்டும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தா போராதுங்க, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி வரும்.